கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் கிருபையாய் இருப்பேன். எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானிக்கிறது. கர்த்தர் நம்மை எப்படி நேசிக்கிறார், நமக்கு எப்படி நமக்கு அதிசயம் செய்கிறார், நம்மோடு எப்படி கிரியை செய்கிறார் என்பதை தான் நாம் தொடர்ந்து அதிகாலையிலே பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று அவர் சொல்கிறார், நான் எவன் மேல் கிருபையை வைத்து இருக்கிறேனோ அவனை நான் அதிகமாக நேசிக்கிறேன், அவன் மேல் இரக்கம் செய்கிறவன் மேலும் நான் அதிகமாக நேசிக்கிறேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஏனென்றால் அவருடைய வாக்கு தத்துவங்களை நீங்கள் எடுத்து, அவருடைய வார்த்தையை எடுத்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் பொழுது இந்த மாதிரி காரியங்கள் கிருபையும் இரக்கமும் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்காருங்க. நீங்கள் எங்கு சென்றாலும் இன்னைக்கு ஒரு காலை எழுந்தவுடன் ஒரு நல்ல காரியத்தை செய்ய போறீங்களா, உங்களுக்கு கிருபை கிடைக்க போகிறது. இரண்டாவது உங்களுக்கு இரக்கம், அதாவது மக்கள் கண்களிலே தயவு கிடைத்து உங்களுக்கு இரக்கம் கிடைத்து நீங்கள் செல்கிற காரியம் கண்டிப்பாக வெற்றியாக முடியும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு கிருபையும் இரக்கத்தையும் அளவுக்கு அழகாக மேலாக அளவுக்கு மேலாக எல்லாம் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதை பற்றியும் கலங்காதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு கிருபையும் இரக்கத்தையும் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.